ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். பிரபல ஜோதிடர் ராமகிருஷ்ண ஆச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி மாசி மாதத்திற்குண்டான மீனராசிக்காரர்களின் மாத பலன்களை பற்றி தான் இன்னைக்கு பதிவில் பார்க்க போகிறோம். மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மீனராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகிறது, எந்தெந்த விஷயங்களில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், எந்த மாதிரியான அனுகூல பலன்கள் மீனராசி அன்பர்களுக்கு கிடைக்கப்பெறும், இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க மீனராசி அன்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்ன, இப்படி அனைத்து விஷயத்திலையுமே என்னென்ன சுப அசுப பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்குரிய ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள முடியும். இந்த பதிவு மீன ராசியில் பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும். நான் சீதா மகாலட்சுமி பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முப்பது ஆண்டுகள் வாழ்ந்தாரும் இல்லை, முப்பது ஆண்டுகள் தாழ்ந்தாரும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. கும்ப ராசியில முப்பது ஆண்டுகளுக்கு அப்புறமா சனி பகவான் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்க சூரியன் கூட்டணி அமைக்க போகிறார். முப்பது நாட்கள் தான் அப்படின்னா கூட முப்பது ஆண்டு காலம் போல மீன ராசிக்காரர்களினுடைய வாழ்க்கையில அதிரடி மாற்றங்கள் ஏற்பட போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். மகத்துவம் நிறைந்த இந்த மாசி மாதத்துல நவ கிரகங்களினுடைய மாற்றத்தை பார்க்கும் பொழுது மாசி மாதத்துல சூரியன் கும்ப ராசியில சஞ்சரிக்கிறாரு, செவ்வாய் மகர ராசிலையும் நிற்கிறாரு. மகர ராசியில நிற்கக்கூடிய புதன் ஏழாம் தேதி கும்ப ராசிக்கு இடமாறுகிறாரு. பின்னர் இருபத்தி ஏழாம் தேதி மீன ராசிக்கும் செல்கிறாரு. குரு மேஷ ராசியில இருக்காரு. தனுசு ராசியில இருக்கக்கூடிய சுக்கிரன் இருபத்தி நான்காம் தேதி கும்ப ராசிக்கும் செல்கிறாரு. சனி பகவான் கும்ப ராசியில அமர்ந்திருக்காரு. ராகு மீன ராசிலையும் இருக்காரு. கேது கன்னி ராசியில பயணம் செய்கிறாங்க. இவ்வாறாக கிரகங்களினுடைய மாற்றத்தின் அடிப்படையில் இந்த மாசி மாதமானது மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களுடைய வீட்டிலையும் சரி பணியிடத்துலையும் சரி சரியான திட்டமிடலுடனும் ஒழுக்கத்துடனும் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது. உங்களினுடைய அவசரமும் தவறான முடிவுகளாலும் வேலை கெட்டுவிட வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறதுனால கொஞ்சம் அனைத்து விஷயத்திலையுமே நிதான போக்கை கடைபிடிக்க பாருங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைக்கு நீங்கள் ஆளாக வேண்டி வரும். அதே மாதிரி உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்திலையும் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவைங்க. அப்படி இல்லைன்னா வயிறு தொடர்பான பிரச்சனைகள் இந்த மாதத்தில் உண்டாகலாம். தேவையற்ற வேலைகளுக்காக அதிகம் நீங்கள் செலவிட வேண்டியதாக இருக்கும். நிதிநிலை அப்படின்னு வரும்பொழுது ஒரு கலவையான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் மாதத்தினுடைய பிற்பகுதி அப்படின்னு வரும்பொழுது சில சுவாரஸ்யமான நிகழ்வுகள் உங்களுடைய வாழ்க்கையில் அதிரடியாக நடக்கப் போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். வேலையில் புதிய வாய்ப்புகளை உங்களுக்கு கொண்டு வரப்போகிறது. நீங்கள் எதிரிகளை உங்களுடைய எதிரிகளை கூட சிறப்பாக சமாளித்து விட முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்கள் செய்த பழைய முதலீடுகள் மூலமாக இந்த மாதம் உங்களுக்கு லாபம் கிடைக்க பெறப்போகிறது. உங்கள் வேலையை மற்றவரிடம் ஒப்படைக்காம நீங்களே செய்து முடிக்க பாருங்க.
அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அதே சமயம் உங்களுடைய பேச்சில் ரொம்ப ரொம்ப நிதானம் அவசியமாகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா ஒரு சில மீனராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் லாபகரமான பலன்களை தரப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இருப்பினும் உங்களுடைய வேலையில் குழப்பமான மனநிலையில் நீங்கள் இருப்பீங்க. தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். இந்த மாதத்தினுடைய பிற்பகுதி வரைக்கும் பார்க்கும் பொழுது அலைச்சல் கொஞ்சம் அதிகமாகத்தாங்க இருக்கும். இந்த காலத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பதை தவிர்த்து கொள்ளுங்க. மாதத்தினுடைய பிற்பகுதியில் முக்கியமான முடிவுகளை எடுப்பது உகந்தது. அதே மாதிரி உணவு, ஆடை போன்றவற்றிற்காக நீங்கள் இந்த மாதம் அதிகமாக செலவிடுவீங்க. இருப்பினும் அந்த செலவை கொஞ்சம் கட்டுப்படுத்துவது அவசியமாகிறது. அதே மாதிரி குடும்பத்தில் சில பிரச்சனைகள் உருவாகும் அப்படிங்கிறதுனால மனம் பார்த்தீங்கன்னா கவலை அடைய செய்யும் அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் பார்த்தீங்கன்னா குழப்பமான மனநிலையில் இந்த மாதம் முழுவதும் இருப்பீங்க. உங்களுடைய சொல் செயலில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பொறுமையும் நிதானமும் அவசியங்க. உங்களுடைய திட்டத்தில் முழுமையான வெற்றி பெறணும் அப்படின்னா நிதான போக்கையும் கடினமான உழைப்பையும் நீங்கள் தர வேண்டியதாக இருக்கும். பணம் வருவது அப்படிங்கிறது கொஞ்சம் சிறப்பாக இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். இருந்தாலும் அதே சமயம் பணம் வர்றதும் தெரியாது, அது உங்களிடமிருந்து செலவாகிறதும் தெரியாது. அந்த அளவுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையப்பெறுகிறது. அதனால் செலவினங்களை கட்டுப்படுத்துவது ரொம்ப ரொம்ப முக்கியம். உச்சத்தில் இருக்கிறவங்க பணி சுமையால் கொஞ்சம் சிரமப்படுவாங்க. உச்சம் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் உயர் பதவியிலையோ அரசு அதிகாரிகளோ இல்லை அரசு பதவியிலோ இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா பணிச்சுமை ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் ரொம்ப ரொம்ப சிரமப்பட வேண்டியதாக இருக்கும். அதனால் நீங்கள் கொஞ்சம் உங்களுடைய வேலைகளை திட்டமிட்டு செயல்படுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி வாழ்க்கை துணையின் உடல்நிலை பார்த்தீங்கன்னா சற்று சரிவு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால கூடுமான வரைக்கும் உடல்நிலையில் அக்கறை காட்டுங்க. குடும்ப சூழல் அப்படிங்கிறது ஓரளவிற்கு உங்களுக்கு சிறப்பாக அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்கள் இந்த மாதத்தினுடைய மத்தியம காலம் வரைக்கும் அமைதியாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அதாவது மாதத்தின் தொடக்கம் முதல் மாதத்தினுடைய நடுப்பகுதி வரைக்கும் நீங்கள் ரொம்ப ரொம்ப அமைதியாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா உங்களுடைய பொறுமையை இழக்கக்கூடிய பட்சத்தில், உங்களுடைய அமைதியை நீங்கள் இழக்கக்கூடிய பட்சத்தில், கோபத்தை வெளிப்படுத்தக்கூடிய பட்சத்தில் தேவையில்லாத பிரச்சனை உங்களுக்கு வந்து சேரும். இதனால் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நிம்மதி தான் குறைய ஆரம்பிக்கும். குடும்பத்தில் சண்டை சச்சரவு, பணியிடத்தில் சண்டை சச்சரவு அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்களை நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதத்தினுடைய ஆரம்பம் முதல் மாதத்தினுடைய பிற்பகுதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அமைதியாக பொறுமையாக நீங்கள் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது.
அதே மாதிரி தொழில் காரணங்களால் மன அமைதியின்மை உங்களுக்கு இந்த மாதம் உண்டாகலாம். வீட்டு சிக்கல்கள் பார்த்தீங்கன்னா ஒரு புறம் மன அழுத்தத்தை தரக்கூடியதாக இருக்குங்க. குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் இருக்கத்தான் செய்யும். அதே மாதிரி பணியிடத்துலையும் நிலைமை அப்படியே தான் இருக்கும். சக ஊழியர்கள் அப்படி இல்லைன்னா அதிகாரிகளினுடைய ஆதரவு இந்த காலகட்டத்தில் கிடைக்காமலும் போகலாம். பணம் தொடர்பான விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருப்பது அவசியமாகிறது. மொத்தத்தில் மீனராசி அன்பர்களுக்கு இந்த மாசி மாதமானது ஒரு கலவையான பலன்களை தரப்போகிறது அப்படிங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று. எந்த ஒரு கடினமான வேலைகளை செய்தாலும் அதில் இருந்து நல்ல பலன்களை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் கவனக்குறைவை எல்லா விஷயத்திலையுமே தவிர்த்து கொள்ளுங்க. மேலும் அவசரமாக எந்த ஒரு முடிவையும் எடுக்கிறதையும் தவிர்த்து கொள்ளுங்க. மனதளவில் புத்துணர்ச்சியுடன் இருப்பதற்கான வழியை பாருங்க. அதற்கு தியானமும் உடற்பயிற்சியும் சிறந்ததாக இருக்கும். அப்படி இல்லைன்னா இஷ்ட தெய்வத்தை வழிபடுறதும் இஷ்ட குல தெய்வ அதாவது இஷ்ட தெய்வத்தை வழிபடுறதும், அப்படி இல்லைன்னா தினமும் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று காலையில் அந்த நாளை நீங்கள் தொடங்குறீங்க அப்படின்னா இந்த மாதம் முழுவதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனை ஓரளவிற்கு தவிர்க்க முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலம் அப்படின்னு வரும் பொழுது மீனராசி அன்பர்கள் கொஞ்சம் சோம்பேறித்தனத்துடன் இருப்பாங்க. உங்களின் சோம்பேறி மனப்பான்மையால் வேலைகள் அனைத்துமே தாமதமாகலாம். இதனால் உங்களுக்கு பிரச்சனையும் எழலாம். அதனால் கூடுதல் ஜாக்கிரதையாக இருக்க பாருங்க. வியாபாரம் எதிர்பார்த்ததை விட குறைவாகத்தான் இருக்கும். சக ஊழியர்கள் அப்படி இல்லைன்னா குடும்ப உறுப்பினர்கள் உணர்ச்சி வசப்படுவாங்க அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க பாருங்க. நீங்கள் அக்கறையின்மையுடன் செலவிடுவீங்க உங்களுடைய பணத்தை. மேலும் நீங்கள் கடினமாக உழைக்க தயங்குவீங்க அப்படின்னா உங்களுக்கு லாபம் அப்படிங்கிறது குறைவாகவே கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்துக்கொண்டு செயல்பட பாருங்க. அது மட்டும் இல்லாமல் யதார்த்தத்தை விட்டுட்டு கற்பனை உலகத்தில் தொலைந்து போவீங்க. உங்களினுடைய தாழ்வு மனப்பான்மைக்கு வருத்தத்தை அதிகரிக்க செய்யும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால் மனதை எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக வைத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிறத நினைவில் வைத்து செயல்பட பாருங்க. உங்களினுடைய வேலைகளை முடிக்க நீங்கள் கொஞ்சம் சுறுசுறுப்பாக செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. அதே சமயம் நிதி ஆதாயம் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்கப்பெறும். உங்களுடைய வார்த்தைகளை சரியாக பயன்படுத்த பாருங்க. அப்படி இல்லைன்னா லாபம் கிடைப்பதற்கு பதிலாக தகராறும் ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் கவனம் இருக்கட்டும். உங்களுடைய வேலைகளை பார்த்தீங்கன்னா மாதத்தினுடைய பிற்பகுதிக்கு அப்புறமா நீங்கள் முடிக்க முயற்சி பண்ணலாம். அதாவது ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இழுபறியாக இருக்கும், கால தாமதம் ஏற்படலாம், எல்லா ஒரு விஷயத்துலையுமே தடைகள் உண்டாகும் அப்படின்னு வரக்கூடிய வேலைகளை மட்டும் நீங்கள் மாதத்தினுடைய பிற்பகுதியில் நீங்கள் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அது சுலபமாக முடிவுக்கு வந்துடும். அப்படி இல்லைன்னா தேவையில்லாத இழுபறி, தடை, தாமதம், அலைச்சல் போன்றவை ஏற்படலாம். அதனால் உங்களுடைய வேலைகளை, அதாவது ஏதாவது அரசு வேலையாகட்டும், அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு வேலைக்கு நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க, உங்களுக்கு ஏதாவது ஒரு வேலை ரொம்ப காலமாக இழுபறியாக இருக்குது அப்படின்னா மாதத்தினுடைய பிற்பகுதியில் அந்த வேலையை நீங்கள் தொடங்குங்க. அது கண்டிப்பாக உங்களுக்கு எந்தவித தடையும் தாமதமும் இல்லாமல் இழுபறி இல்லாமல் உடனே முடிஞ்சிடும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் லாபம் ஈட்டுவது அப்படிங்கிறது அவ்வளவு சுலபமாக இருக்காது. வணிக வர்க்கம் தந்திரமான கொள்கைகளை கடைபிடிக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க திருப்திகரமான நாட்களாக நீங்கள் அமைக்கணும் அப்படின்னா நீங்கள் கடின உழைப்பை தர வேண்டியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் திட்டமிட்டு செயல்பட வேண்டியதாகவும் இருக்கும். அதனால் கொஞ்சம் பணியிடத்தில் கவனமாக இருங்க. எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் புத்திசாலித்தனத்துடன் நடந்து கொண்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை உங்களால் அனுபவிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் தேவையில்லாத பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியும். அதே சமயம் அன்றாட வாழ்க்கை அப்படின்னு வரும் பொழுது கொஞ்சம் குழப்பமாகத்தாங்க இருக்கும். எதிர்மறை உணர்ச்சிகள் மனதில் தோன்றிக்கொண்டே இருக்கும். நீங்கள் வேலையில் கவனக்குறைவாக இருப்பீங்க. குடும்ப உறுப்பினர்கள் அப்படி இல்லைன்னா சக ஊழியர்களின் சரியான ஆலோசனைகளை எடுத்துக்கொள்வது நல்லது. சிக்கலான விஷயங்கள்ல இருந்து மாதத்தினுடைய பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா மேல்நிலைமை சீரடைய தொடங்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். பணம் தொடர்பான முக்கிய முடிவுகளை எடுக்கிறத இந்த மாதம் தவிர்த்து கொள்ளுங்க. உங்கள் மனநிலை பார்த்தீங்கன்னா மாதத்தின் பிற்பகுதியில் ஓரளவிற்கு சீராக இருக்கும். மனம் அமைதி மகிழ்ச்சி கொள்ளும் அப்படின்ற சூழ்நிலை உங்களுக்கு உருவாகலாம். அதே மாதிரி பழைய நோய்கள் மீண்டும் உங்களுக்கு பிரச்சனை கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால உடல் ஆரோக்கிய விஷயத்திலையும் கவனமாகிருங்க. மேலும் பணம் தொடர்பான விஷயங்களை தவிர மற்ற எல்லா பணிகள்லையுமே நீங்கள் மரியாதைக்குரியவராக மாறுவீங்க. நிதி சிக்கல்களை தீர்க்க கொஞ்சம் போராட வேண்டியதாக இருக்குங்க. குறித்த நேரத்தில் வேலையை முடித்தாலும் கூட அதற்கான பலன்கள் பெறறதுல தாமதம் ஏற்படதான் செய்யும். குடும்பம் அல்லது உறவினர்களுடன் நேரத்தை செலவிட நேரமும் காலமும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் என்றாலும் கொஞ்சம் கவனமாக பேசுவதும் பழகுவதுமாக இருங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாகலாம். அதே சமயம் உங்களின் சிறப்பான பணி குடும்பத்திற்கு பெருமை சேர்க்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். உடல்நலம் தொடர்பான சிறு சிறு பிரச்சனைகள் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும். ஓரளவிற்கு உங்களுக்கு நிம்மதி கிடைப்பதற்கான வாய்ப்பு மாத பிற்பகுதியில் அமையப்பெறுகிறது. உங்களுடைய வேலையில் லாபம் கிடைப்பது தள்ளி போகலாம். ஆரோக்கியம் ஓரளவிற்கு மேம்படும். அதிக உழைப்பின் காரணமாக ஓய்வு கிடைக்காமலும் போக வாய்ப்பிருக்கு. பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களினாலோ வியாபாரம் சார்ந்த விஷயத்துல சிக்கி தவிக்கும் நிலை உங்களுக்கு உருவாகலாம். இருப்பினும் ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகம் ஏற்படும். உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களினுடைய நல்ல ஆதரவு இந்த காலகட்டத்தில் கிடைப்பது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்புக்குரியது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் கோளாறு பதிகம் பாடி சிவனை வழிபட உங்களின் அனைத்து வித குறைகளும் நீங்க பெறும். நந்தீஸ்வரரை வழிபட்டீங்க அப்படின்னா நன்மைகள் அனைத்தும் உங்களுக்கு உண்டாக பெறும். லக்ஷ்மி ஹைக்ரீவரை வழிபட உங்களின் விருப்பம் நிறைவேறும், சுபிக்ஷம் உண்டாக பெறும்.